பெறுவதற்கு மாணவ மாணிக்கம் பெரிய கருப்பர்தலை ஊராட்சி மன்ற துணை தலைவர் லட்சுமி சண்முகம் வெள்ளாட்டு மங்கலம் மலையப்பனம்பலம். மூன்றாவதாக வடவேலை சேர்ந்த ஆர் கே சேர்வைகாரர் ஓட்டி வருகின்ற சாரதி புல்லட்டு ஆதி. நான்காம் பரிசை பெறுவதற்கு காட்டாட்சி முனியையாவுரை நாயக்கர் பட்டி பத்து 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 இன்ப பத்து. ஐந்தாவதாக பீர்க்கரைக்காடு எஸ் டி ஆர் பெரியசாமி அம்பலம் வடக்கூர் ஸ்ரீ முத்து மணி கவனம் ஏற்கனவே ஓடின மாறா. முதல் பரிசு பெறுவதற்கு வாரமா மாமனா மாப்பிள்ளையா மாமாவா மாப்பிள்ளையா நடுமையான போராட்டம். வாழற மாணிக்க பெரிய கருப்பர்தலை தலைவர் லட்சுமி சண்முகம். இரண்டாவதாக நாயக்கர் பட்டி காட்டாட்சி முனியையாவரை முதல் மாடு மாமா, இரண்டாவது மாடு மாப்பிள்ளை. எங்க பாத்துருவோம். குடியை சேர்ந்த ஆர் மகிழி குடி மனோஜ்குமார். நான்காவதாக வடக்கூர் மொத்த மாரியம்மன் உரத்தான உறவுகள் சீர்கடை காடு எஸ் பி ஆர் பெரியசாமி அம்பலம். ஐந்தாவதாக சுரவனூர் ராமன் ராமே சுரவனூர் ராமன் ராமசாமி வடவேலை சேர்ந்த அறிவித்தவர். ஒன்றல்ல இரண்டல்ல எட்டு வண்டிகள். கடுமையான போராட்டத்திற்கு ஏழாவதாக உறுதிக்கோட்டை மகாபைனான். எட்டாவதாக கொம்பசேர ராஜாஜியம்மாள். முதல் பரிசு பெறுவதற்கு சதீஷா சீர்கரைக்காடு ராஜ மாணிக்கமா கொல்லன்வயலை சேர்ந்த மணியா பதினெட்டாம் குடி இந்துவா கொட்டகுடி ஆதி பாரதியா துணைச்சாரதி பெயர் பாலாவா கண்டதேவி குட்டி பிரபாவா மாவிலங்காமையில் சரவணனா அப்புவா கொட்டகுடி ஆனந்தனா. ஆதிபாரதி கேட்கிறா. முதல் பரிசை பெறுவதற்கு வானர மாணிக்கா பெரிய கருப்பர் துணை ஊராட்சி மன்ற துணை தலைவர் லட்சுமி சண்முகம் வெள்ளாட்டு மங்கலம் மலையப்பன் அம்பலம் அவரது மாடு முதல் மாடு ஓட்டி இருந்து சாரதி திருவிரட்டாக சதி சரவணன். இரண்டாம் பரிசை பெறுவதற்கு பீர்க்கலை காடு எஸ் பி ஆர் பெரியசாமி என்பது மணமேல்குடி வடக்கூர் முத்து மாரியம்மன் உரத்தான உறவுகள். மூன்றாம் பரிசை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் வடவேலை சேர்ந்த அறிவுச்சேவார் சுவையனூரை சேர்ந்த ராமன் ராமசுவாமி ஓட்டி என்ற சாரதி ஆதிபாரதி. நான்காம் பரிசை பெறுவதற்கு போக்குடி மகிழனி ஆறு எலக்ட்ரிக்கல் மாதரக்குடியைச் சேர்ந்த மனோஜ்குமார். ஐந்தாவதாக நாயக்கர்பட்டி காட்டாட்சி முனியையாதுரை.
தமிழோடு சொல்லிருக்கோம்ல. கொடிக்கு மூவாயிரம், கொடிக்கு மூவாயிரம் சாரதிக்கு. அதனை திறப்போவது திருவருத்தாவில் சதீஷா, கீழ்கலைக்காடு ராஜ மாணிக்கமா, கொட்டகுடி ஆதி பாரதியா, பதினெட்டாம் குடி எட்டு இன்புவா. பேரரசர் பெருமேலர் முத்தரையரின் சதய விழாவை முன்னிட்டு அழியாநிலை வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கம் அறந்தாங்கி சுற்று வட்டார வீரமுத்தரையர் முன்னேற்ற சமுதாய சார்பாக நடத்தப்படுகின்ற பந்தய விழா வந்து கொண்டிருக்கின்றன.
அண்ணா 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 பார்த்துண்ணே அண்ணா அங்கிட்ட.
முதல் பரிசு பெறுவதற்கு மாநில மாணிக்கம் பெரிய கருப்பர்களை ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் லட்சுமி சண்முகம் முன்னாள் வெள் நாட்டுமங்கலம் மலையப்பன் ஓட்டி வருகின்ற சாரதி சதீஷ் சரவணன். இரண்டாம் பரிசு பெறுவதற்கு சீர்கலைக்கார் எஸ் ஆர் பெரியசாமி எம்மனம் மணமேல்குடி வடக்கூர் சரி முத்து ஆரியம்மன் துணை. மூன்றாம் பரிசு பெறுவதற்கு ராமன் ராமசாமி வளையவரை சேர்ந்த அறிவித்தவர். நான்காம் பரிசு பெறுவதற்கு முன்கொண்டப்பட்டு கருணாநிதி சேவார் கோட்டை மகாபைநாத். நான்காவதாக மூக்குடி மகிழினி ஆறும் எலக்ட்ரிக்கல் பாதரக்குடி மனோஜ்குமார். ஐந்தாவதாக முன்கொண்டப்பட்ட கருணாநிதி தேவர். ஆறாவதாக நாயக்கப்பட்ட காட்டாக்கு முனியையா துறை. ஏழாவதாக கொம்பக்கார வாக்காட்சியம்மாள் வெள்ளூர் கணேச சுந்தரராஜ பெருமாள் அலியாரிடம் சோது. கடுமையான போராட்ட பிறகு எட்டாவதாக வடவயலாட்சியர் சேர்வாய்க்காரர். முதல் பரிசு பெறுவதற்கு வாழற மாணிக்கா. சரி, இப்ப வடவயலர் இருக்கார் வர்றதா? முக்கத்துல முக்கத்துல முதல் பரிசு பெறுவதற்கு வாழற மாணிக்கா பெரிய கருப்பர் துறை ஊராட்சி மன்றத்துள்ள தலைவர் லட்சுமி சண்முகம் வெள்ளாட்டு மங்கலத்தைச் சேர்ந்த மலையத்தார். இரண்டாம் பரிசு பெறுவதற்கு மேற்கலை காடு எஸ் ஆர் பெரியசாமி எம்மலம் வடக்கு முத்து மாரியம்மன் துறை மணமேல்குடி உருத்தான உறவுகள். ஓட்டி வருகின்ற சாரதி நீர்க்கலைக்காடு ராஜமாணிக்கம் மயர் வாழா. நான்காவதாக வளைய வயலை சேர்ந்த அருளும் சேதார் உதயனூரை சேர்ந்த ராமன் ராமசாமி அதிபர்களை கேட்க வைத்து நான்காம் பரிசு பெறுவதற்கு முன்கொண்டப்பட்டு கருணாநிதி தேவர் சிவகங்கை மாவட்டம் காரணைக்காடு எஸ் ஆர் எம் நபியா பானபரது கொக்கி குட்டை தற்சமயம் நான்காவதாக. ஐந்தாவதாக சிவகங்கை மாவட்டம் பாகலக்குடி அழகப்பர் கோனார் முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் தூக்குடி ஆர் மகிழினி ஆர் எம் எலக்ட்ரிக்கல் ஓட்டி வருகின்ற சாரதி இன்புகுட்டி பிரபா. கொடிக்கு மூவாயிரம், கொடிக்கு மூவாயிரம், கொடிக்கு மூவாயிரம். பாப்பா கொடி வந்துருச்சா? முதல் பரிசு பெறுவதற்கு வானர மாணிக்கம் பெரிய சிறப்பூர் துறை முன்னாள் ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் எஸ் பி சண்முகம், வெள்ளாட்டு மங்கலத்தை சேர்ந்த மலையப்ப நம்பலாம் ஓட்டி வருகின்ற சாரதி திருவிருத்தாவை சதீஷ்குமார் சரவணன். இரண்டாம் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி வடக்கூர் ஸ்ரீ முத்து மாரியம்மன் துணை உரத்தான உறவுகள். கொடிக்கு மூவாயிரம். முதல் கொடி பெறுகின்ற சாரதிக்கு மூவாயிரம், முதல் செட்டுக்கு ஆயிரத்தி ஐநூறு, எட்டாவது செட்டுக்கு ஆயிரத்தி ஐநூறுக்கு எத்த வாப்பா. ஒட்டுச்சேரி மோகுவா, கொத்தகுடி ஆதி பாரதியா, பதினெட்டாம் குடி இந்துவா, தீர்க்கலங்காடு ராஜ மாணிக்கமா, திரு விரசாவையல் சதீஷ்குமாரா. போடுப்பா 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 போடுப்பா. கடுமையான போராட்ட பிறகு ஐந்தாவதாக கும்பக்காரர் ராக்காச்சியம்மன் வெள்ளூர் கணேச நடராஜ பெருமாள் அழியாரடி செய்து சதீசா ஆதி பாரதியா சரவணனா ஆனந்த. மாடு மறைச்சிக்காம விரசு ஓட்டு, மாடு மறைச்சிக்காம. ஏ கவனா தம்பி உள்ள இருக்கிறாரா? கடுமையான போராட்ட பிறகு மீண்டும் முதலாவதாக வீர்கிழக்காடு எஸ் ஆர் பெரியசாமி எம்பலாம் மணமேல் குடி வடக்கூர் ஸ்ரீ முத்து மாரியம்மன் துணை உரத்தான உறவுகள். பைக்லா பைக்லா உள்ளடி சத்தம் வர்றாப்புல புது மாப்பிள்ள பெயர் பாலா வாயா. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு வானர வாணிக்கம் பெரிய கருப்பர் முனை முன்னாள் ஊராட்சி மன்றத்துறை தலைவர் எஸ் பி சண்முகம், வெள்ளாட்டு மங்கலம் மலையப்பன் நம்ம ஓட்டி வருகின்ற சார் சதி. மூன்றாம் பரிசு பெறுவதற்கு துணையனூர் ராமன் ராமசாமி வளையபயலை சேர்ந்த அறிவு சேவார். நான்காம் பரிசு பெறுவதற்கு முன்கொண்டே பெற்று கருணாநிதி தேவார் உறுதிக்கோட்டை மகா பெருநாள் சதி லேசாய் நபியா பானு. போட்டி வருகின்ற சாரி எட்டுச்சேரி மோகு.
நான்காவதாக துறையூர் ராமன் ராமசாமி. கடுமையான போராட்டத்திற்கு ஐந்தாவதாக கும்பக்காரர் ஆக்காட்சி அம்மனா பாதரக்குடி அழகப்ப கோனார் மனோஜா. கடுமையான போராட்டம். முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பீர்க்கலைக்காடு எஸ் ஆர் பெரியசாமி அம்பலா. மணமேல் குடி வடசேர் பெரு மொத்த Mariamman உரத்தான முரபுகாய் ஓட்டி வருகின்ற சாரதி ராஜமாணிக்கம் பயர் பாலா மாத்தகாடு.
Slow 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 slow.
இரண்டாம் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் வேர்வைக்கோட்டை மகாபலினார் மதியா பாலு. மூன்றாவதாக திருவள்ளூர் ராமன் ராமசாமி. மரத்தில் போய் இருக்கிறாரா? கொடிக்கு ஆயிரத்தி ஐநூறு. அதிகாரிகள் கேட்கிறா. நான்காவதாக வாழற மாணிக்கம் பெரிய கருப்பர் வெள்ளாட்டு மலையப்ப.
ம் இன்னும் கொஞ்சம் போ. நான் வண்டி பண்ணி நின்னுக்க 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 நின்னுக்க. வாடா அம்பி, போ போயிரு, அப்படியே போயிரு. போ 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 போ. சரி கிட்ட.
காரணிக்காடு எஸ்ஆர் மதியாபார் இரண்டாம் பரிசு பெறுவதற்கு பீர்க்கலைக்காடு மைத்தார் தீர்க்கலைக்காடு எஸ்பிஆர் பெரியசாமி எம்பளம் சாரி கோச்சிக்காத்தா வடமேல்குடி வடக்கு திரு முத்து மாரியம்மன் விருத்தான விருதுகள்.
ஏன்னா அவங்க மறுபடியும் விழுந்துருவாங்க. போ.
யாரும் வராமல் ஓட்டாளி வாங்கி வாங்கி கொடுத்தார்.
அப்படியே வரட்டும்.
மாவட்டம்
இரு இரு, இதே நம்மளுக்கு எப்போ எடுத்து போவோம். பையன் வரட்டும், பையன் போட்டு பையன்
மூன்றாம் பரிசு பெறுவதற்கு துணையூர் ராமன் ராமசாமி. கடுமையான போராட்டம் பிறகு நான்காவதாக வானர மாநிலம் மலையை கிடக்கலாம். முதல் பரிசு முதலாவது மாடு, இரண்டாவது மாடு மைக்கோட்டை பக்கத்தில் சிவகங்கை மாவட்டம் பீர்க்கலைக்காடு எஸ்பிஆர் பெரியசாமி என்பவர் மனதை துடித்த வடக்கூர் முத்து மாரியம்மன் விருத்தான உறவுகள் ஓட்டி வருகின்ற சாரதி ராஜமாணிக்கம் பெரியர் பாடா. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு வரத்த வரத்த பேசுறது வந்துட்டுமா சும்மா வந்து முன்னாடி.
போட்டு லைட்டாக போட்டான்.
முதல் பரிசு முதல் பரிசு பெறுவது போடுவா போடுவா.
Slow slow slow.
இரண்டாம் மாடு பைக் இருக்கு. முதல் பரிசு எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு போடுவா போடுவா. முதல் படி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நீர்க்கொள்ளை மேற்கொள்ளை காடு எஸ் பி ஆர் பெரியசாமி அம்பலம். காடு பயர் வேலா
போட்டும் போட்டும். அடுத்த மாடு போயிரு.
ராமன் ராமசாமி
Okay, slow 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 slow. இன்னொரு மாடு இருக்கா?
ஒரே டீம்ல பிரியா
இதான ஒரு மாடு தான்டா.
உனக்கெல்லாம் கட்டிங்க வேண்டாமே, திடீர்னு சுத்தியாலே வந்துவிடும்.
சரி போப்போ, அடுத்த மாடு போ. இன்னொரு மாடு பின்னாடி போதா?
போட்டோம்.
ஓகே,
பேரரசர் பெருந்தகை முத்துரையரின் சமய விழாவை முன்னிட்டு நடத்தப்படுகின்ற மாபெரும் சிறிய மாட்டு வண்டி பந்தயம். பத்து ஓரம் கட்டுங்க, பத்து ஓரம் கட்டுங்க. முதல் மாடு மைக் வண்டி பக்கத்துல தனியா.
முன்னாடி போயிரு.
சிவகங்கை மாவட்டம் தீர்க்கலை காடு எஸ் பி ஆர் பெரியசாமி அம்பலம். புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி வடக்கூர் முத்து மாரியம்மன் உரத்தான உறவுகள். ஓட்டி வருகின்ற சாரதி ராஜமாணிக்கம் பையர் பாலா. இரண்டாம் பரிசு அந்த இரண்டாம் மாடு பின்னாடி ஏன் பைக் வரிய? அட மூணாம் மாடு பக்கத்துல வந்துருக்கா. தொடர்ந்து மூணு வாரம் கத்தி நெஞ்சே அடைச்சிரும் போலியா. முதல் மாடு மைக் வண்டிக்கு பக்கத்துல தனியா. புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி சிறு வடக்கூர் முத்து மாரியம்மன் துணை உருத்தான உறவுகள். போட்டு போட்டு போட்டோம். தீர்க்கலை காடு எஸ் பி ஆர் பெரிய சாமி அம்பலம்.
Slow slow slow.
இரண்டாம் பரிசு பெறுவதற்கு காரணைக்காடு நபியா பானு, பொன்கொண்டப்பட்டு கருணாநிதி தேவர்.
முதல் பரிசு பெறுவதற்கு ராஜ மாணிக்கமா எட்டுச்சேரி மோகு அம்பலமா? பீர்க்கலைக்காடு ராஜ மாணிக்கமா எட்டுச்சேரி மோகு அம்பலமா? தேங்க லாரிய ஊரை கட்டுங்க. மேலத்தரையில நண்பு குழு நூத்தி ஐம்பது வாங்கிக்கங்க. சுத்தம். முதல் கொடி எடுத்த முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பீர்க்கலைக்காடு எஸ்பிஆர் பெரிய சாமி அம்மா. ஆத்தா பொம்பளை வண்டி எடுத்துடாத, மாடங்க அடிச்சுவிடும். மணமேல் குடி வடக்கோர் முத்து மாரியம்மன் துணை முரட்டான உறவுகள்.
என்னடா சொல்றாங்க நம்ம? எந்த மாட்டை
இரண்டாம் பரிசு பெறுவதற்கு
பெரிய கோளாறு பண்ணுவாங்களோ?
காரணி காடு நவீனா பாடு பொன்கொண்டு பட்டு கருணாநிதி தேவர்
போட்டு போட்டு.
மகா பைனான். இந்த பைக்கை வர்ற பைக்கை வர்ற பின்னாடி யாரும் பைக் வர, இந்த மாட்டு பக்கத்துல யாரும் வராங்க.
அண்ணா அண்ணா உங்க வாணே வாணே வாணே, மாடு வர போதுண்ணே, வாணே வாணே, அங்கே பாருண்ணே,
பின்னாடி யாரும் பைக் வர என்ன பண்ற சொன்னா கேளு. நீ மாட்டுக்கு பைக் ஓட்டு ஓட்டாளி உள்ளட்டிக்கிறேன் கெட்ட பேர் ஆகும். மாட்டுக்காரருக்கு கெட்ட பேர் வாங்கி கொடுக்காது யாரும். தம்பி நீ கார்க்க மத்தி வேற உனக்கு என்ன வேலை?
வாங்க.
முன்னாடி வேற என்ன ஓரங்கடி இருப்பாரு. அண்ணா இந்த பச்சை ஓட்டி ஓரங்கட்டி வரீங்களா என்ன வேலை? பின்னாடி அந்த பைக்குக்கெல்லாம் என்ன வேலை? அட அந்த பின்னாடி வர பைக்குக்கெல்லாம் என்ன வேலை? அந்த பைக் யாரும் ரெண்டாமே அட நாசமா போனீங்க, ஓரமா சொல்லுங்க படுத்தாம. நீ மாட்டுக்கு பைக் வந்தீங்கன்னா நம்ம ஓட்டாளி உள்ளட்டிக்கு கெட்ட பேர் வாங்கி கொடுக்காதுன்னு சொன்னா கேளுங்க. அண்ணா ஓரங்கட்டு, காரை ஓரங்கட்டு, காரை ஓரங்கட்டு, காரை ஓரங்கட்டு, இதே காரை ஓரங்கட்டுனே. ரெண்டாம் மாட்டுக்கு அப்புறம் பைக் நிற்கிறா இடிக்கிறா. ஏய் ரெண்டாம் மாட்டுக்கு அப்புறம் பைக் இருப்பாட்டீங்களா இல்லையா? எதுவா போ அண்ணே, மாறி போங்க ரெண்டு பேரும். ஏய் பைக் எல்லாம் முன்னாடி போயிரு, பைக் எல்லாரும் முன்னாடி போய் யாரும் ரெண்டே சீஸ் பண்ணிடுறாங்க. போயிருங்க முன்னாடியா. சொன்னா கேளுங்க, போவா போட்டு போ, முன்னாடி போட்டுப்பா. அடுத்த மாதிரி முன்னாடி போறா, போட்டு முன்னாடி போ. இந்த பைக்கை இடி, ரெண்டு பைக்கை இடி. அட ரெண்டு பைக்கை இடிச்சு தள்ளு. இந்த கருப்பு சட்டையெல்லாம் மோது, ஐம்பத்தெட்டு எண்பத்தி மூணு மோது. மூணு லட்சம் வண்டியெல்லாம் போட்டோம். அட மோது. முதல் மாடு சிவகங்கை மாவட்டம் பீர்க்கலைக்காடு எஸ் ஆர் பெரியசாமி அம்பலம் மணமேற்குடி வடக்கோர் பெரிய ஒத்த மாரியம்மன் உருத்தான உறவுகள். ஏய் உனக்கெல்லாம் என்ன வேணும்? அறிவு இருக்காதேடா, போமா போய் நாசமா போனீங்களா? மாடு ஓட்டியா? கைத்த முடிச்சு ஓட்டினா தானே உனக்கு மசாலா தெரியும். பைக்கை முடிக்கிட்டு வந்து மாட்டை கெடுத்து விட்டு இருக்கா? ஆனா இந்த புல்லட்டுக்காரனை ஓரங்கட்டி பாரு, மரியாதை சொல்லே கேட்டுக்கிறேன். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் போட்டுதான் பீர்க்கலைக்காடு எஸ் ஆர் பெரியசாமி அம்பலம் மணமேல் குடி வடக்கோர் சரி முத்து மாரியம்மன் உருத்தான உறவுகள்.
ஆ அப்படியே போட்டு, இந்த ஓரத்தில் போடு.
இதுக்கு மேல நான் என்னடா பண்றது? யூடியூப் நீங்களே சொல்லுங்க.
இப்ப முன்னாடி வாங்க, அட்வான்ஸ் ஆக. முதல் மாடு சிவகங்கை மாவட்டம் பீர்க்கலைக்காடு எஸ்பிஆர் பெரியசாமி அம்பலம்.
ஸ்லோ ஸ்லோ பண்ணிங்க, ஸ்லோ பண்ணுங்க.
நான் சொன்னோட கௌரவமா முன்னாடி வர, அது மனுஷனுக்கு அழகு. நீ எல்லாம் சோத்த திங்கிறீங்களா சுண்ணாம்ப திங்கிறீங்களா? காலையில கட்டிங்க குடிச்சிட்டு கஞ்சா போட்டுட்டு நாசம் படுத்துறதுக்கு ஒரு பந்தயத்தை. முதல் கொடி எடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு பீர்க்கலைக்காடு எஸ்பிஆர் பெரியசாமி அம்பலம். மணமேல் குடிசிறி வடக்கூர் முத்து மாரியம்மன் துறை உருத்தான உறவுகள் நினைக்கிற இருந்திருப்பேன். இரண்டாம் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பொன்குண்டப்பட்டி கருணாநிதி தேவார். காரணிக்காடு எஸ் ஆர் எம் நபியா பாலு.
என்னாச்சு?
ஓட்டி வருகின்ற சாரதி எட்டுச்சேரி மோகு நீலகண்டன். மூன்றாம் பரிசு பெறுவதற்கு சோறு திங்காம சுண்ணாம்ப திங்கிற பைக்கு சொல்ல முடியல. இந்த பைக்கை மறின அறிவு இருக்கா இல்லையானே? ஏன்னா இந்த பந்தயத்தை கெடுக்கிறதுக்குனே வர்றாங்களே நாசமா போனவங்க. அம்பட்டு சோறை சாப்பிடானா சுண்ணாம்ப சாப்பிடானா? ஓட்டாளி உள்ளாட்டி மாறி அடி வெட்டா காசு கொடுப்பானா? நாசமா போனவங்க இந்த பைக்கை போட்டு ஓட்டி இந்த பந்தயத்தை கெடுக்கிறாங்களே. அந்த பைக்கில மறினே சாவிய புடுங்க. முதல் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு மேற்கலைக்காடு எஸ் பி ஆர் பெரியசாமி எம்பலாம் மணமேல் குடி வடக்கூர் திரு முத்து மாரியம்மன் உரத்தான உறவுகள். இரண்டாவதாக பொன்கொண்டப்பட்டி கருணாநிதி தேவர். ஏ அசல் அப்பு அந்த பைக்கில மறிடா. மூன்றாம் பரிசு பெறுவதற்கு வானர மாணிக்கம் பெரிய கருப்பர்தனை ஊராட்சி மன்ற தலைவர் லட்சுமி சண்முகமா, வளைய வயலை சேர்ந்த அறிவுத்தேவர் துளையனூர் ராமன் ராமசாமியா. கடுமையான போராட்டம் பின்னாடி. சார் காவல்துறை சார், இந்த ரெண்டாவது மாட்டுக்கு அப்புறம் ஒரு பைக் எல்லாத்தையும் அடிச்சு உடைங்க சார். முதல் கொடி எடுத்து முதல் சிவகங்கை மாவட்டம் எஸ் பி ஆர் பெரிய சாமி அம்பலா மணமேல்குடி வடக்கூர் முத்துமாரியம்மன் துணை. ஓட்டி வருகின்ற சாரதி ராஜமாணிக்க மாசகாடு பையர் வாடா. இரண்டாம் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பொன் குண்டப்பட்டு கருணா. உடையாத வெள்ளச்சட்டா குறுக்க வந்தீங்கன்னா வெளியில ஓடி தொலைஞ்சிருப்பியா? யாயா பரிசு கேட்க வர மாட்டேன் கிடுக்கிறியா? ஓட்டி வருகின்ற சாரதி எட்டுச்சேரியை சேர்ந்த மோகம்பலம். அந்த குட்டை ரெண்டு சூப்பரியா.
முதல் கொடி எடுத்து முதல் மாடு, இரண்டாம் மாடு தனியா. சார் காவல்துறை சார், இந்த மூணாம் மாடுக்கு அப்புறம் பைக்கில் மறிங்க சார். மூணாம் மாடு அடியோடு போச்சு சார்.
ஏய் இரு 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 கையை போ கையை போ.
இந்த பைக்கில மறிங்க சார். மூணாம் மாடுக்கு அப்புறம் பைக்கில் அடிங்க அடிங்க, பைக் அடிங்க, வீடியோ ஓட்டுங்க, பைக்கில் அடி அடிங்க.
ஆ போ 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 போ. ஆ அப்படியே
மாடு ரெண்டு உள்ளாட்டி வண்டியில ஏறு, ரெண்டு உள்ளாட்டி வண்டியில ஏறு, மாடு அடியில வேண்டாம் வண்டியில ஏறு, ரெண்டு உள்ளாட்டி வண்டியில ஏறு, மாடு எட்டு போற கவனமா, ரெண்டு உள்ளாட்டி ஏறு. முதல் கடுமையான போராட்டம். முதலாவதாக காரணிக்காடு நபியா பானு, உறுதிக்கோட்டை மகாபைரவா.
போட்டு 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 நேராக போயிட்டே இரு போயிட்டே இரு போயிட்டே இரு போயிட்டே இரு நிற்க வேணாம்.
இரண்டாவதாக வீரக்காடு எஸ் ஆர் பெரியசாமி மணமேல்குடி வடக்கூர் முத்துமாரி துணை.
போயிட்டே இரு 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 போயிட்டே இரு.
ஏ புடியா புடியா இடியா செட்டு மாதிரி போய் கார் கார் காரு.
ஆ ஓகே ஓகே அப்படி பாருங்க. ஆ அப்படியே அப்படியே ஓரம் பண்ணிப்போ ஓரம் பண்ணி போட்டு ஓரம் பண்ணிப்போ அப்படியே பண்ணிக்க. ஓகே அந்த மாதிரி இருந்தால் போய்கிட்டே இருக்கணும். ஆ ஓகே அவங்க ஓரம் கட்டிக்க. சரி நம்ம அங்கே போ, அங்கிட்டு போயிட்டு போ. வண்டியில் அடக்கி
முதல் பரிசை தட்டி சென்ற மாடு புதுக்கோட்டை மாவட்டம் காரணிக்காடு எஸ் ஆர் எம் நபியா பானு, உறுதிக்கோட்டை மகாபைரவன் பொன்கொண்டப்பட்டி கல்யாணி தேவன்.
குதிரை எடுக்க வச்சிரு அவனை, குதிரை எடுக்க வேணாம்.
இரண்டாம் பரிசை தட்டி சென்ற மாடு வீர்கலைக்காடு எஸ் பி ஆர் பெரியசாமி எம்பலம் மணமேல்குடி வடக்கூர் சரி முத்து மாரியம்மன் துணை உரத்தான விருதுகள். மூன்றாம் பரிசை பெறுவதற்கு கழனி வாசனா கொம்புக்காரு ராக்காவே உள்ளடி மறிக்காம வண்டி ஏறிக்கா.